ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு சொல்லலான்னு இருக்கேங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரானோடனே நேராக பார்த்தீங்கன்னா பாதாள வாராகி அம்மன் இருப்பாங்கங்க. அவங்களுக்கு நம்ம வந்து தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் எல்லா சாமியும் வழிபாடு நம்ம செய்வோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பத்ரகாளி அம்மன் இருப்பாங்கங்க. அவங்கள நம்ம தரிசனம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பக்கத்தில் ஜெயசூலினி துர்கா தேவி இருப்பாங்கங்க. அவங்களையும் நம்ம வழிபாடு செஞ்சதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவான். நான் வந்து எந்த கோயில்லையுமே சனீஸ்வர பகவான் வந்து இவ்வளோ பெரிய சிலையில் நான் பார்த்ததே கிடையாதுங்க. 12 அடி உயரத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இங்கே இருக்காருங்க. நம்ம வாராகி அம்மனை பார்க்க போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் போகணுன்னு முதல் பூஜை வந்து நடந்ததுங்க. 4 பூஜை நடக்குங்க மகா சிவராத்திரிக்கு. முதல் பூஜை முடிஞ்சு நாங்கள் அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே தாங்க வந்து இருந்தோம். மகா சிவராத்திரியில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சோழி தருவாங்கங்க. அந்த சோழிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்க. அந்த சோழியை வந்து நம்ம வந்து கையிலேயே வச்சுக்கணுங்க. நம்மளோட ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பர்ஸில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு விபத்து ஏற்படாமல், எந்த ஒரு ஆபத்தும் வராமல், யாரோட கண் திருஷ்டியும் தாக்காமல், அதே மாதிரி நம்ம கையில் பணப்புழக்கம் ஏற்படுங்க. கஷ்டமெல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ செய்வாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும் பாக்கியம் வந்து நம்ம வாராகி அம்மன் கோயிலில் கிடைக்கிதுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு வந்து சங்கில் வந்து எல்லா பக்தர்களையுமே வந்து அபிஷேகம் செய்ய வச்சாங்கங்க. அது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. ரெண்டாவது பூஜை எப்போ வந்து பூசாரி வந்து சொன்னாங்கங்க, இந்த மாதிரி சோழிக்கு என்னென்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி 8 சோழி சேர்ந்த பிறகு நம்ம அந்த 8 சோழியை வந்து நம்ம கோயிலில் வந்து காமிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு இடம்புரி சங்கு தருவாங்கங்க. அந்த சங்கு வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வழிபாடு செஞ்சு வந்தோம்னா செல்வ வளம் பெருகுங்க.
அதே மாதிரி வருடத்தில் 3 நாள் மட்டுமே சோழி கிடைக்குங்க. என்னென்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு, அதாவது நம்ம கண் முழிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து இந்த சோழி தருவாங்கங்க. பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. நம்மளோட பேர் எழுதிட்டு நமக்கு ஒரு டோக்கன் தருவாங்க. 4 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க, அதுக்கப்புறம் பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த சோழியை வாங்கிக்கலாம். அப்புறம் நமக்கு 4வது பூஜை முடிஞ்சு விடிய காலையில் 6 மணிக்கு மேலே தாங்க நமக்கு வந்து சோழி வந்து கொடுப்பாங்க நம்ம கையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்திரை 1, சித்திரை 1லையும் கண் நம்ம முழிச்சிருந்தோம் அப்படின்னா, அதாவது கோயிலில் வந்து நம்ம கண் முழிச்சிருக்கணுங்க. அப்படி இருந்தோம்னா நமக்கு வந்து இந்த சோழி கிடைக்குங்க. சித்திரை 1, மகா சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, இந்த நாட்களில் நீங்கள் மறக்காமல் நீங்கள் போய் வாங்கி பலன் பெறுங்க. கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். எல்லாமே முடிஞ்சிருமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் வந்து குறைக்கலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்துறது மூலியமாக நம்மளோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.